Hi friends, welcome to KALVI SEVAI. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் மின்சார பணியாளர் தொழிற்பிரிவில் காலியாக உள்ள இரண்டு ஒப்பந்த பயிற்றுனர் பணியிடத்திற்கு மாதம் பத்தாயிரம் தொகுப்பூதியத்தில் கீழ்கண்ட தகுதிகளின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன. அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன தகுதி இருக்கணுங்கிறத பார்க்கலாம். வயது வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்று அரசு விதிகளுக்கு உட்பட்டு பதினெட்டு வயது இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டு. இன சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா பொது சுழற்சி. கல்வி தகுதி வந்து அங்கீகரிக்கப்பட்ட பொறியியல் கல்லூரி பல்கலைக்கழகத்திலிருந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் பிரிவில் பட்டம் மற்றும் ஓராண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது அங்கீகரிக்கப்பட்ட தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தால் வழங்கப்படும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் பிரிவில் டிப்ளமா மற்றும் இரண்டு ஆண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தொழிற்பயிற்சி நிலையத்தில் எலக்ட்ரிஷியன் தொழில் பிரிவில் தேசிய தொழிற் சான்றிதழ், தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் பெற்று மூன்றாம் ஆண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பங்களை துணை இயக்குனர் முதல்வர், அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், தஞ்சாவூர் என்ற முகவரிக்கு ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்களும் சரிவர பூர்த்தி செய்யப்படாத மற்றும் உரிய சான்றிதழ்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்களும் ஏற்கப்பட மாட்டாது என தஞ்சாவூர் அரசு தொழிற்பயிற்சி நிலைய துணை இயக்குனர் முதல்வர் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.